இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட குத்துச்சண்டை போட்டி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை கொழும்பு ரோயல் கல்லூரியில் இடம்பெற்றது. இப்போட்டியில் டிஎம்ஏ அகாடமியின் ஊடாக மாவட்ட குத்துச்சண்டை பயிற்றுனர் தேசிந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் முல்லைத்தீவு இரணைப்பாலை ரோமன் கத்தோலிக்க மகா வித்தியாலய மாணவி மோகனதாஸ் அபிஷாலினி அவர்கள் பதினாறு வயதிற்குட்பட்ட ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி இரண்டு கிலோ பிரிவில் வெள்ளிப்பதக்கம் வென்று பாடசாலைக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் வடமாகாணத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். இது குறித்து பாடசாலை வரலாற்றில் தேசிய ரீதியில் பெறப்பட்ட முதல் பதக்கம் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மாணவியின் வெற்றிக்கு பாடசாலை அதிபரின் ஊக்கமும் பெற்றோரின் உறுதுணையும் பெரிதும் காரணமாக அமைந்துள்ளது. மேலும் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரை காலி மாநகர சபை மைதானத்தில் நடைபெற்ற நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய குத்துச்சண்டை போட்டியில் அதே டிஎம்ஏ அகாடமியின் பயிற்சியில் பங்கேற்ற இந்திரசேகரம் லதுர்ஷனா அவர்கள் ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி இரண்டு கிலோ பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் வடமாகாணத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். இரு மாணவிகளின் இச்சிறப்பான சாதனை மாவட்டத்தில் குத்துச்சண்டை விளையாட்டின் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது.